அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. நான் Alizahir Moulana பேசுகிறேன். இன்று காலை துரதிர்ஷ்டவசமாக என்னுடைய வாட்ஸ்அப்பை யாரோ Hack பண்ணிவிட்டார்கள். இதன் மூலமாக ஒரு அசௌகரியமான ஒரு நிலைமையை ஏற்படுத்தி இருக்கிறார்கள். Hack பண்ணியவர் பணம் அனுப்பும்படியும் கேட்டிருக்கிறாராம் என்று என்னுடைய நண்பர்கள் அறிவித்திருக்கின்றார்கள். எனவே எனது அன்புக்குரிய நண்பர்களே, சகோதரிகளே, சகோதரர்களே, இதை நீங்கள் அலட்சியம் பண்ணுமாறு கேட்டுக்கொள்வதுடன் இவ்வாறான ஒரு அசௌகரிய நிலைமை ஏற்படுத்துவதற்காக வருந்துகிறேன். அது மாத்திரமல்ல, இவ்வாறான நிலைமை உங்களுக்கும் ஏற்படலாம். இது இப்போது சர்வ சாதாரணமாக இந்த காலகட்டங்களிலே Hack பண்ணுபவர்கள் மக்களை ஏமாற்றி பணம் சம்பாதிப்பதற்கான ஒரு கும்பல் இன்று இவ்வாறான ஹேக்கிங் ஈடுபடுகின்றார்கள். எனவே இது சம்பந்தமாக எனது வாட்ஸ்அப் தொடர்புகளாக இருப்பவர்களுக்கு அன்பாய் நான் வினயமாய் கேட்டுக்கொள்வது, இதற்கு எந்த விதமான ரெஸ்பான்ஸும் எந்த விதமான உங்களது அவதானமும் செலுத்தாமல் நீங்கள் புறக்கணியுங்கள் என்று அன்பாய் தயவுடன் வேண்டிக் கொள்கிறேன். நன்றி. வசலாம்.